அனைவருக்கும் வணக்கம். தண்ணீரில் மிதக்க வைக்கும் கட்டுக்கொடி என்ற மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். கட்டுக்கொடி என்ற மூலிகையில் அமானுஷ்ய பலன்களும் மருத்துவ பலன்களும் நிறைந்துள்ளது. தண்ணீரில் இந்த மூலிகையை போட்டால் தண்ணீரானது கட்டும். புதன்கிழமை அன்று கட்டுக்கொடி என்ற மூலிகைக்கு சாப நிவர்த்தியும் பிராண பிரதிஷ்டையும் செய்ய வேண்டும். அதாவது ஆனை முகனை அனுதினம் அறவேன், அகஸ்தியர் சாபம் நசி நசி, பதினெண் சித்தர் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, மூலிகையின் சாபம் முழுவதும் நசி நசி என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லி விபூதியை மூலிகையின் மீது தூவ வேண்டும். அதன் பிறகு மூலிகையை வணங்கி கொள்ள வேண்டும். ஓ மூலி மகா மூலி ஜீவ மூலி உன்னுயிர் உன் உடலில் நிற்க சுவாகா என்ற மந்திரத்தை 3 முறை சொல்லி விபூதியும் அருகம்புல்லும் மூலிகையின் மீது போட்டு மூலிகையை வணங்கி கொள்ள வேண்டும். அதன் பிறகு கற்பூர தூபம் காட்டி தாமரை தண்டை உடைத்தால் நூல் போல் வரும். அந்த நூலை மூலிகைக்கு கட்டி கொள்ள வேண்டும். அதன் பிறகு மூலிகையை ஒரு வாரம் ஒன்றும் செய்யக்கூடாது, அப்படியே விட்டுவிட வேண்டும். மறு புதன்கிழமை சூரிய உதயத்தில் பொங்கல் மற்றும் படையலிட்டு கற்பூர தூபம் காட்டி அம் தம் நம் என்ற மந்திரத்தை லட்ச முறை ஜபித்து மூலிகையை பிடுங்க வேண்டும். மூலிகையை பிடுங்கும் பொழுது சுண்டு விரலானது மூலிகையின் மீது படக்கூடாது. மூலிகைக்கு எந்தவித காயத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. நகங்கள் மூலிகையின் மீது படக்கூடாது. இந்த மூலிகையை இடுப்பில் கட்டிக்கொள்ள ஜலத்தில் மிதக்கும் வித்தை கிடைக்குமாம். நன்றி.